ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான டேஸ்டியான சிக்கன் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடாய் சூடானோன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் பொடியை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதக்கும் போதே கல்லுப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வெங்காயம் வதங்கிரும். தக்காளி ரெண்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மூடி போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கி வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றே கால் ஸ்பூன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். திரும்பி கொஞ்சம் கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிக்கணும். சிக்கன் சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் சேர்த்துக்கலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கங்க.
மல்லித்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு தூள் கால் டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா சேர்த்து வதக்கிக்குங்க. தயிர் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துக்கிட்டால் கிரேவிக்கு சூப்பராக இருக்கும், நல்லா திக்னஸ் கொடுக்கும். தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நான் த தேங்காய் சேர்த்துக்க மாட்டேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெப்பர் லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. நான் எப்பயுமே பெப்பர் லாஸ்ட்டாக தான் சேர்த்துக்குவேன். உப்பு கம்மியாக இருக்கா என்னன்னு பார்த்து டேஸ்ட்டு பண்ணிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கறி வெந்துச்சான்னு பார்த்தேன், வெந்துச்சு நல்லா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye friends. கொத்தமல்லி லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.